உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Hello, ஆ చెప్పண்ணா.
ఏం ఏం చెప్తున్నావా?
வண்டி இங்கே வாரம் விட்டு சொல்றேண்ணா.
எதுக்கு?
இங்கே இருக்கட்டண்ணா.
இல்லை, சாம்பிள் டெஸ்ட் பண்ணிட்டோம். ஃபெயிலியர் ஆனால் நான் வண்டி ரெடி பண்ணி தரேன். சாம்பிள் ஃபெயிலியர் ஆகலன்னா நான் பண்ண மாட்டோம்.
அப்படி இல்லை, நான்
எப்பவுமே
சாம்பிள் சாம்பிள் ஃபெயிலியர் ஆகக்கூடாது. சாம்பிள் இருக்கு, சார் வந்திருக்காருல்ல, சாம்பிள் டெஸ்டிங் எடுத்துன்னு சொல்றாரு. சாம்பிள் ஃபெயிலியர் சாம்பிள் ஃபெயிலியர் ஆனால் நான் பண்ணி தரேன். சாம்பிள் ஃபெயிலியர் ஆனால் பண்ண மாட்டேன்
இல்ல சார், எடுத்தோடனே ஒரு பிரச்சனைனா அது உடனே வராது. ஒரு பிரச்சனை அது ஃபியூச்சர்ல வந்ததுன்னா நாங்க என்ன பண்றது?
சார்.
ஒரு மூணு மாசம் கழிச்சு வந்ததுன்னா நாங்க என்ன பண்றது?
எங்க பக்கம் சார், எங்க பக்கம் காலையிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் ஓடிடுது. சொல்றதுல உன் வண்டியில நான் ஒரே இவ்வளோ நீ சும்மா பேசிட்டு இருந்தா நான் பேச முடியாது.
இப்ப அஞ்சு லிட்டர் நாங்க இங்கதான் புடிச்சோம்.
நான் பாட்டு கிளம்பி கேஸ் போட்டுப்பேன். சொல்றது இல்லையா? நீ ஒன்றும் பேச தேவையில்ல. நான் உனக்கு நீ தேவையில்ல சார், சும்மா ஆள் ஆளு பேசு. உன் வண்டியில உன் வண்டியில மட்டும் ப்ராப்ளம்னா உன் வண்டி
அப்ப உங்ககிட்ட சார் சார் அப்ப அஞ்சு லிட்டர் பெட்ரோல் போடல சார், அது என்ன சார்?
நான் பேச மாட்டேன், போயிடுவேன். உன் கேஸ்ல பாத்துக்கோ.
அந்த அஞ்சு லிட்டர் பெட்ரோல் என்ன சார்?
சாம்பிள் ஃபெயிலியர் ஆனா நான் பண்ணி தரேன்.
இப்போ போட்டு அஞ்சு லிட்டர் ஏற்று எக்ஸ்ட்ரா பெட்ரோல் இல்லை.
ட்ரை எடுக்கல. அந்த பக்கமோ இல்லை இந்த பக்கமோ எங்கேயாவது ஒரு கொஞ்சம் தண்ணி நிற்கும். நம்ம எடுத்துட்டு துணியை வச்சு தொடச்சி காய வச்சு
ஏழு லிட்டர் இருந்ததுன்னா சொல்றது கரெக்டான வார்த்தை. இருக்குது அஞ்சு லிட்டர் தான் வெளில போட்டது. அந்த அஞ்சு லிட்டர் இருக்கு. ஏழு லிட்டர் இருந்தா தண்ணி அடிச்சிருப்பாங்க, உள்ள தண்ணி நின்று மிக்சிங் ஆயிடுச்சு.
பொறுப்பாகும். நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனா நீங்க தான் பாத்துக்கணும்ண்ணா.
கேட்கலாம்ப்பா, எப்பா அவங்க பாதிக்கப்பட்டவங்க பேசதான் செய்வாங்க தம்பி. யாரெல்லாம் நானா இருந்தாலும் பேசதான் செய்வாங்க இல்லையா?
நாளைக்கு மார்னிங் போய் வேற வண்டி
ஒரு மணி நேரம் சண்டை பண்ண ஒருத்தர் ஒருத்தர் கூட கிடையாது. சார் இவங்க வந்த பிறகு இப்போ வராங்க எல்லாரும் இப்போ வராங்க. உள்ள உட்காந்து தல எல்லாம் உள்ள உட்காந்து பேசுறாங்க.
உள்ள உட்காந்து வெளியே வரல. எந்த பிரச்சனை ஒருத்தர் கூட வெளியே வந்து
இன்ஜினியரிங் அது சொல்றேன்.
சாம்பிள் ஃபெயிலியர் ஆனா
மொத்தமே அஞ்சு லிட்டர் போட சார் நாங்க இங்க.
அஞ்சு லிட்டர் வெளியே வந்திருக்கு சார். அவ்வளவுதான் சார். அதுல பெட்ரோல்
வேற எதுவுமே இல்ல. இது எல்லாமே டேங்க்ல இருந்து எடுத்ததுதான்
தண்ணிக்குள்ள அடிக்கிறாங்க. லைவ்
காட்டு காட்டு
நாலூர் பாரத் பங்க்.
கல கலக்கிட்டீங்க நீங்கள் வந்து நல்லா தெரியுது.
சார். ஆல்ரெடி
புது வண்டி அஞ்சு லிட்டரா புது வண்டி தோணா
இன்னைக்கு புது வண்டி எடுத்துட்டு வந்து ஷோரூம்ல எடுத்துட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்திருக்காங்க. பங்க்கில் பெட்ரோல் போட்டிருக்காங்க. அஞ்சு லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்காங்க. அஞ்சு லிட்டர் பெட்ரோல் போட்டு இங்கிருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து மீட்டர் தான் போயிருக்காங்க. பங்க்குக்கு எதில் கேமரா இருக்குது, அந்த கேமரா செக் பண்ணி சொல்லுங்கள். அங்கே போய் வண்டி ஆஃப் ஆகிட்டு இருக்கு. வண்டி ஆஃப் ஆன உடனே திரும்பி ரிட்டர்ன் வந்து இவங்க கேட்கும்போது அஞ்சு லிட்டர் மேலே எக்ஸ்ட்ரா எங்கள் பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் இல்லை. மொத்தமே வந்து அதில் அஞ்சு லிட்டர் வண்டி பெட்ரோல் பிடிச்சி நாங்கள் இறக்கி காமிச்சிட்டோம். மொத்தமாக அஞ்சு லிட்டர் பெட்ரோல் வண்டியில் இருக்குது. அது அந்த கேனில் கூட நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கோம். அந்த அஞ்சு லிட்டர்லேயும் மூ அஞ்சு லிட்டர்லையும் ஒரு ஒரு கேன்லேயும் ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு தண்ணி நிற்கிது. நாங்கள் வெளியே எங்கே பெட்ரோல் போடலை. ஷோரூம் சைடு இங்கே எடுத்துன்னு வந்து வண்டியை சைடு இங்கே வந்து போட்டிருக்கோம். ஆனால் இந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா தண்ணி இல்லை, மற்ற கேனில் நாங்கள் குடிச்சு பார்த்து தண்ணி இல்லை தண்ணி இல்லை அப்படின்றாங்க. இதனால எங்களை வண்டி ஃபால்ட் ஆனதுனால எங்கள் டவுட்டு நான் பங்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்.
ஆனா அதை தவிர
இதுதான் ரீசன் சார். உங்கள் பேர்? வெங்கடேசன்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.